ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான சீம்பாலுங்க. அது சூப்பராக நல்லா பக்குவமான முறையில் நம்ம எப்படி செய்யறதுன்றதை வீடியோவில் பார்க்கலாங்க. சீம்பால் பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. குழந்தைகளுக்குலாம் நம்ம கிடைச்ச போது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க வாங்கி, இது ரொம்ப நல்லதுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போங்க நம்ம சீம்பால் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா சீம்பாலோட ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏலக்காய் பார்த்தீங்கன்னா தட்டி போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜீனி போட்டு நம்ம கலந்து விட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடணுங்க. நான் பார்த்தீங்கன்னா ஜீனி போட்டிருக்கேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நம்ம போட்டு ஒரு 2 ஏலக்காய் போட்டு நம்ம நல்லா இடித்து அப்படியே இதோட சேர்த்து நம்ம நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. சீம்பால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா பசுமாட்டு பால் வாங்கினால பால்காரவங்க பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து சீம்பால் தந்திருந்தாங்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கலந்து விட்டு நம்ம இப்போ குக்கரில் எப்படி நம்ம சீம்பால் பார்த்தீங்கன்னா செய்யறதுன்றதை இப்போ பார்த்தலாம். இது போல் நல்லா இப்போ கலந்துக்கணுங்க. அடுத்து எப்படின்றத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாங்க நான் சீம்பால் பார்த்தீங்கன்னா வேக வைக்கிறதுக்காக குக்கர் வச்சு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பு அளவுக்கு தண்ணி விட்டு தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே சூடாயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சீம்பால் பார்த்தீங்கன்னா இப்போ ஊற்றி வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா ஏலக்காய் ஜீனிலாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அந்த பாத்திரத்தை எடுத்து அப்படியே நம்ம இப்போ உள்ளே வச்சுக்கலாங்க. நல்லா கொஞ்சம் உயரமான பாத்திரமாக இருக்கணும். சீம்பால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே இருக்குது பாருங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம அடியில் இருக்க நம்ம ஊற்றிருக்க பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கொதிச்சு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே விழுவாது. அதனால கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டு போட்டு நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுங்க நம்ம கரெக்டாக 8 விசில் விட்டுக்கலாம். கரெக்டாக சூப்பராக பார்த்தீங்கன்னா சீம்பால் வெந்து வந்துடும். நம்ம 8 விசில் விட்டுக்கலாங்க. இப்போங்க நம்ம சீம்பால் வேக வச்சு பார்த்தீங்கன்னா 8 விசில் விட்டாச்சுங்க. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா விசிலில் பார்த்தீங்கன்னா அடங்கிடுச்சு பாருங்க. சீம்பால் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே கெட்டி ஆயிடுச்சு பாருங்க. இப்படி இருக்கணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக எடுத்து கீழே இறக்கி வச்சிடலாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஆறிக்கிட்டும். அதுக்கப்புறம் நம்ம பீஸ் போடுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே நம்ம பாத்திரத்தை சுற்றி நம்ம கத்தியை வச்சு அப்படியே கீறி விட்டோம்னு வைங்களேன், சூப்பராக நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் செம்மையாக வந்துருங்க. இப்போ ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னாங்க ஆறிடுச்சு. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா இது போல் இப்படி கத்தியை வச்சு நம்ம ஃபுல்லாகவே அப்படியே கீரல் போட்டுக்கலாங்க. இப்போங்க நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா சுற்றிலையும் கத்தியை வச்சு கீரல் போட்டு விட்டாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிளேட்டை வச்சு அப்படியே நம்ம கவுத்தி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சுங்க. இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா அப்படியே திக்காக நல்லா கெட்டியாக இருக்குங்க. சீம்பால் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம எடுத்து சாப்பிடும்போது நல்லா அந்த பால்கோவா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கத்தியை வச்சு நல்லா எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸில் அப்படி பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் சின்ன சின்ன பீஸை அப்படியே கட் பண்ணி எடுத்து போட்டு வச்சாச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான சீம்பால் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுனா நீங்கள் மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.